இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஆறு வசனம் பன்னெண்டு. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சில நேரங்களில் சில நபர்களை நமக்கு விரோதமாக கர்த்தரே எழுப்புகிறார். ஏண்டா இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். நமக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்வாங்க. ஆனால் எல்லாவற்றையும் நன்மையாக முடிக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, சகோதரர்கள் விரோதமா எழும்புகிறாங்க. அன்றைக்கு சகோதரர்கள் விரோதமா எழும்புனதுனாலதான் யோசேப்புடைய லைஃப் பிளெஸ்ஸிங்கா முடிகிறதை நம்ம பார்க்கிறோம். அன்னாள் தேவனுடைய ஆலயத்துல போய் இருந்து அழுது ஜெபித்து ஆண் குழந்தையை பெறுகிறதற்கு ஒரு காரணம், பெண்ணினால் எப்பவும் அன்னால திட்டிக்கிட்டே இருக்கிறதும் கிண்டல் பண்றதும் பரியாசம் பண்ணுகிறதும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ததுனாலதான் அன்னாளுக்கு வேதனை தாங்க முடியாம போய் ஆலயத்துல போய் அழுதாள். பிரியமானவர்களே, தாவீதை பாருங்க, சவுல் விரோதமா எழும்பி எவ்வளவு காரியங்களை செய்தாரு. ஒரு சவுல் இருந்ததுனாலதான் தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை உண்டானதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாய் பலர் எழும்புகிறாங்களா? கவலைப்படாதிருங்க. கர்த்தர் சில நேரங்களில் சில நபர்களை அனுமதிக்கிறார். எதற்காக என்றால், தீயையும் தண்ணீரையும் நம்ம கடந்து வந்துட்டோம். செழிப்பான ஒரு இடம், செழிப்பான ஒரு ஆசீர்வாதம், நன்மைக்கு ஏதுவாக எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அவர் செய்கிற எல்லா காரியமும் நன்மைக்கு ஏதுவாக முடியும். பிரியமானவர்களே, செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஏசப்பா, செழிப்பான இடத்துல கொண்டு போய் விடுவேன்னு சொல்லுகிறீரே. விரோதமா எழும்புகிறாங்கப்பா, தீமையான காரியங்களை செய்யறாங்கப்பா. ஆனாலும் கர்த்தர் தீயையும் தண்ணீரையும் கடந்து வர உதவி செய்த ஆண்டவர் செழிப்பான இடத்துல கொண்டு போய் விடுகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, தேவ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, கர்ப்பத்தின் கனிக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா, நல்ல டெலிவரிக்கான உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா, திருமணத்துக்காக காத்திருந்து ஜெபிக்கிற வாலிபர்கள் இருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பாரங்கள் மாறட்டும், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க ஆண்டவரே. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற தொழில்கள், வியாபாரங்கள், என்னென்ன காரியங்களை செய்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஏசப்பா, உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கணும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். படிக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை செழிப்பான இடத்துல கொண்டு போய் விடுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.